அப்பா, இப்ப பிரச்சனை மாதவிய பத்தி இல்ல. யார் என்ன சொன்னாலும் என்ன ஏதுன்னு விசாரிக்காம தேவ அப்படியேன்னு என்கிட்ட கேட்கலாமாப்பா? அப்போ என்னை பத்தி அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? இப்படிப்பட்ட ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாளைக்கு யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, அதை நம்பிட்டு என்ன நிக்க வச்சு கொஸ்டின் கேட்பாங்கல்லப்பா. அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? என்ன மனுஷங்களோ, எனக்கு எதுவுமே பிடிக்கல.
அம்மா பவி.
சுபா, இங்க வா. வாடி.
அம்மா,
என்னடி இப்படி ஆயி போச்சு?
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கலாம்னு நினைச்சேன். கல்யாணத்துக்கு வச்சுக்கோங்கன்னு வந்த செக்கையும் கெத்தா மாமா கிட்ட கொடுத்துட்டேனேம்மா.
கிழவன் கையில இருந்து எப்படியாவது அதை வாங்கேண்டி.
இப்ப எப்படிம்மா வாங்க முடியும்?
ஏய், கிழவன் போறாண்டி போறாண்டி. ஐயோ போச்சே
போச்சுமா.
அடி பாவி, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா போச்சே. மறுபடியும் கடைக்க இருந்த வேலையை இப்படி காலி பண்ணிட்டு வந்துட்டேடி. ஏன் அத்தை, இது நீங்க கொடுத்த ஐடியாவா?
ஆ
ஆ, எப்படி எப்படி நீங்க எட்டு அடினா உங்க பொண்ணு பதினாறு அடி பாய்வாளா? ஆ, வந்ததுக்கு உங்க நாரதர் வேலையை நல்லா காமிச்சிட்டிங்கல்ல. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? நீ என்ன சொன்ன? பெரிய வேலை, பெரிய சம்பளம். இதுக்கு தான் அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றது. இப்போ உள்ளதும் போச்சா? சந்தோஷமா? இப்போ பவித்ரா சொல்லிட்டு போனதை பார்த்தா அவங்க கல்யாணம் நடக்குமானே தெரில. இதுல எனக்கு எங்க வேலை கிடைக்க போகுது? ஐயோ, எனக்குன்னு வந்து சேர்ந்ததுங்க பாரு.
சோ, இப்ப என்னடி பண்றது?
ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த மாதவிக்கு மயக்க தெளியறதுக்குள்ள அவ கழுத்தை நெரிச்சு கொண்டுட்டு வந்துடவா?
ஆமா, அவளை கொன்னுட்டா அப்படியே பவித்ரா கல்யாணம் நடந்துருமாக்கோ.
ஏய், கவலைப்படாத. அந்த பையன் பவித்ரா மேல ஆசை வச்சுட்டான். இவ கோச்சிட்டு வந்தாலும் அந்த பையன் அப்படியே விட்டுற மாட்டான். பவித்ராவை எப்படியாவது சமாதானப்படுத்துவான், சம்மதிக்கவும் வச்சிருவான். எப்படியும் கல்யாணம் நடந்துரும், நம்ம மாப்பிள்ளைக்கும் வேலை கிடைக்கும். அப்ப நீ ஆசைப்பட்ட மாதிரி பெரிய வேலை கிடைக்கும்டி, சரியா?
ம், நிஜமாவாமா சொல்ற?
ஆமாண்டி, நான் சொன்னா பலிக்கும் பாரு.
அப்படி மட்டும் பளிச்சிடுச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ, நாலு பவுன்ல வளையல் வாங்கி தருவியா?
ம், சொன்ன வாயில நாலு ஸ்பூன் சக்கரை போடுவேன்னு சொல்ல வந்தேன்.
ஆ ஆ அதுதானே பார்த்தேன். நான் வளர்த்ததாச்சே, அப்படித்தானே இருக்கும்.
அந்த பத்மினிய இப்படியே விட்டு வச்சோன்னு வச்சுக்கோடி, கண்டிப்பா ஒரு நாள் மாப்பிளைய தான் பக்கம் இழுத்து வச்சுக்குவா. மாப்பிளைக்கு தான் மனசுல எந்த கள்ள கபடமும் இல்ல. ஆனா அவளும் அவ பார்வையும் ஒன்னும் தெரியாத பாப்பா மாதிரி ஒரு முகம். சம்மந்தி அம்மாவும் இந்திராவும் வீட்ல இருக்கும்போதே அவர் கூட ஜோடி போட்டுக்கிட்டு போறான்னா இது எங்க கொண்டு போய் விடும்னு தெரியாதா? இது ஒரு நாள் போல ஒரு நாள் இருக்காதுடி. மாப்பிள்ளையும் ஆம்பளை தானே, பொண்டாட்டி வேற இழந்துட்டு இருக்காரு. அப்புறம் தப்பு ஏதாவது நடந்து போச்சுன்னா அவ நம்ம மாப்பிள்ளைய இழுத்துக்கிட்டு போயிடுவா. அப்புறம் நிஷாவுடைய நிலைமை
மாமா அப்படிலாம் போயிட மாட்டாருமா. மாமா நினைச்சிருந்தா எப்போ இன்னொரு கல்யாணம் பண்ணிருப்பாரு. ஆனா ஏன் செஞ்சுக்கல? ஒன்னு அக்கா மேல இருக்க பிரியம், இன்னொன்னு அவரோட குழந்தை. நிஷாவை பாதிக்கிற மாதிரி எந்த காரியத்தையும் அவர் பண்ண மாட்டாருமா.
நில தடுமாறுதுங்கிறது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுடி. மாப்பிள்ள கூட ஜோடி போட்டுக்கிட்டு போனாலே அந்த காட்சி இன்னும் என் கண்ணுக்குள்ளே இருக்குடி. அங்க உள்ள நிலைமைய பார்த்து என்னால சகிச்சுக்க முடியாம தானே சம்மந்தி அம்மாவும் இந்திராவும் உன்ன மாப்பிள்ளைக்கு கட்டி வைக்கிறதுக்கு பொண்ணு கேட்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. என் பேத்திக்காக உன்னை மாப்பிள்ளைக்கு கட்டி வைக்கணுங்கிற நினப்பு எனக்குள்ள இருந்துச்சு. அவரை கட்டிக்க நீயும் சம்மதம் சொல்லிட்ட. இப்போ சம்மந்தி அம்மாவும் இந்திராவும் நம்ம கிட்ட ரொம்ப ராசி ஆயிட்டாங்க. நாம கைகோர்த்து பத்மினியை விரட்டி அடிச்சுட்டு சமயம் பார்த்து மாப்பிள்ளை கிட்ட பேசி அவருக்கு உன்னை கட்டி வைக்க சம்மதம் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்க. அப்புறம் பக்குவமா சொல்லி உன் அண்ணன் சம்மதத்தையும் வாங்கிடலாம். அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தையும் நடத்திடலாம்.
சபாஸ், பின்றீங்க. வெளியில வாங்க.
நீ எப்படா வந்த?
பத்மினியை விட்டு வச்சீங்கன்னா ஒரு நாள் மாப்பிள்ளைய தம் பக்கம் இழுத்துருவான்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்பவே வந்துட்டேன்.
அப்போ எனக்கு தெரியாம இந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குது. விட்டா மாமாவுக்கும் இவளுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லிக்கலாம் நினைப்பீங்க போல, இல்லம்மா? எப்படி எப்படி உங்க சம்மந்தி அம்மாவும் இந்திராவும் இங்க வீட்டுக்கு வந்து இவளை பொண்ணு கேட்டாங்களா? இல்ல பத்மினியை அவங்க வீட்டுல இருந்து விரட்டுறதுக்கு இவளை பழி கொடுக்க பாக்குறாங்களா?
சேச்சே, அப்படியெல்லாம் இல்லடா. அவங்க உண்மையிலேயே இவள மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்கணும் தாண்டா நினைக்கிறாங்க.
ஏம்மா, அக்காவை கட்டி கொடுத்து அவளை பழி கொடுத்தது பத்தாதா? அங்கே இவளையும் அனுப்பி சாகடிக்க போறீங்களா?
நான் ஒன்னும் அக்கா மாதிரி கிடையாது. என்கிட்ட யாரும் வாலாட்டவும் முடியாது.
அப்போ மாமாவை கட்டிக்கிறதுக்கு தயாராயிட்ட. பத்மினியை விரட்டி அடிச்சுட்டு மாமா சம்மதம் வாங்கிட்டா கெட்டி மேளந்தான். ஏ கவிதா, பேத்தி மேல இருக்க பாசத்துல அம்மா இப்படி தேவையில்லாத ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கு. மாமா மனசு வச்சா குழந்தைய கவனிச்சுக்க சுலபமான வழி ஆயிரம் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இவளை அவருக்கு கட்டி வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஒருவேளை மாமாவே ஒத்துக்கிட்டாலும் அவருக்கும் இவளுக்கும் பத்து வயசு வித்தியாசம் இருக்கு. இந்த பொருத்தம் சரி வராது. அது போக இவ அந்த வீட்டில் போய் வாழவே முடியாதுமா. இந்திராவும் அவங்க அம்மாவும் பசுத்தோல் போத்திய புலி மாதிரி ஓநாய் கூட்டத்தை சேர்ந்தவங்க. பத்மினின்னு ஒருத்தியை விரட்டுறதுக்கு உங்களை பலி கொடுக்க பாக்குறாங்க, இவளை காவு கொடுக்க பாக்குறாங்க. உங்க உதவியோட பத்மினியை விரட்டி அடிச்சுட்டு உங்களை கலட்டி விட்டுருவாங்க. தேவையில்லாம இவ மனசுல ஆசையை வளர்த்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏமாற்றம்னா இவளால தாங்கிக்க முடியாதுமா. யாராவது எலியை விரட்டி அடிக்க வீட்டையே கொளுத்துவாங்களா? அவங்க வீட்டில் இருக்க பத்மினியை விரட்ட இந்திராவும் அவ அம்மாவும் நம்ம வீட்டை கொளுத்த பாக்குறாங்க. அவங்க வீட்டில் இருக்க பத்மினியை விரட்ட இந்திராவும் அவ அம்மாவும் நம்ம வீட்டை கொளுத்த பாக்குறாங்க. அதுபோக மாமா அந்த ப்ரொபசலுக்கு ஒத்துக்கவே மாட்டாருமா. எனக்கு அவரை பத்தி நல்லாவே தெரியும். அவங்க சதிக்கு ஆளாயிராதீங்க. ஒரு அண்ணனா உன் விருப்பத்துக்கு சம்மதிக்கவே மாட்டேன்.
இல்லடா குரு, இப்ப சம்மந்தி அம்மாவோ இந்திராவோ நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. ரொம்ப நல்லவங்களா மாறிட்டாங்கடா. நீ ஆரம்பத்திலேயே தடங்கல் சொல்லிடுவேன்னு பயந்துதான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம விட்டுட்டேன். இப்பதான் விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சே. நல்லது நடக்கும்போது மறுக்காதடா.
ஆமாண்ணே, மாமாக்கும் எனக்கும் இருக்கிற வயசு வித்தியாசத்தை நான் பார்க்கல. அவரோட நல்ல மனசுக்கும் நிஷாக்கு ஒரு நல்ல அம்மாவா ஆக போற குடுப்பனைக்கும் தான் அம்மா கேட்டதும் நான் சரின்னு சொல்லிட்டேன். மாமாவை தான் கட்டிக்கணுன்ற ஒரு முடிவோட தான் நான் இருக்கேன். தயவு செஞ்சு இதை தடுக்கணும்னு நீ நினைக்காதண்ணே. மாமா கிட்ட சம்மதம் வாங்க நீயும் ஹெல்ப் பண்ணுண்ணே, ப்ளீஸ்.
டேய் குரு, யாருக்காக இல்லனாலும் நிஷாவுக்காகவாவது இந்த கல்யாணம் நடக்கணும்டா. மாட்டேன்னு சொல்லிடாத. எல்லாம் கைகூடி வர நேரத்துல அப்புறம் முடியாதுன்னு நீ முட்டுக்கட்டை போட்டுறாத. என்ன புரிஞ்சுதா?
நீ இந்த உலகத்தை விட்டு போன்னு நான் சொன்னதுனாலதான் அவ விஷத்தை சாப்பிட்டான்னு நீங்களே நம்பிட்டீங்க. நீங்க நம்பினதும் இல்லாம அப்படியான்னு என்கிட்டயும் கேக்குறீங்க. என் மேல உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்ல?
பவி,
இல்லங்க, நான் போறேன் போறேன்.
பவி, பவி, பவி.
தேவ், என்னடா பவித்ரா சண்டை போட்டுட்டு போனதையே நினைச்சிட்டு இருக்கியா?
நீங்க சொன்னீங்கன்னு யோசிக்காம நானும் அவசரப்பட்டு பவிக்கிட்ட பேசிட்டேன். இப்ப அவ கோச்சுக்கிட்டு போயிட்டாளே, அவளை எப்படி சமாதானப்படுத்த போறேனே தெரியல.
சரிடா, நான் ஒண்ணு வேணும்னு சொல்லலையே. ஒருத்தி விஷத்தை குடிச்சு உயிரை போக்கிக்கிற அளவுக்கு போயிருக்கான்னா அவ சொல்றதை தானே பெருசா நினைப்போம்.
ஏன் பாட்டி மாதவி இப்படி இருக்கா?
சரிடா, இன்னும் இவளுக்கு மயக்கம் தெளியல. இந்த நேரத்துல நாம என்ன அவளை கேள்வியை கேட்க முடியும்? இத பாருடா, பவித்ரா கிட்ட பேசு, அவ சூழ்நிலையை புரிஞ்சுக்குவா. என்ன?
என்னம்மா முழிச்சிட்டியா? இப்ப பரவாயில்லையா? இப்ப மூச்சு விட முடியுதா? உன் பாட்டி அம்மா பாரு ரொம்ப கவலையா இருக்காங்க. இரு, நான் போய் கூப்பிட்டு வரேன். சரி அம்மா, அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க, நீங்க போய் பாருங்க.
ம், அப்படியா? வா.
ஐயோ
பாட்டி,
மாதவி, ஏண்டி இப்படி பண்ண?
பாட்டி,
அடி பாவி மகளே, இப்படி அடி பண்ணுவ? ஏன் இப்படி பண்ண? நான் தான் சொன்னேன்ல உனக்கு பாட்டி நான் இருக்கேன்னு. அப்படி என்னடி ஆத்திரம் உனக்கு? கடவுள் புண்ணியத்துல நீ உயிர் பழைச்சு வந்திருக்க. நாங்க யாரும் உன்னை பார்க்காம இருந்திருந்தா, இல்ல லேட்டா இருந்தா உங்க கதி என்னடி ஆயிருக்கும்?
என்ன இருக்கும் பாட்டி? நானும் என் அப்பா அம்மா போன இடத்துக்கே போய் சேர்ந்திருப்பேன்.
ஐயோ
என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம்.
மாதவி,
நீங்களும் நிம்மதியா இருந்திருப்பீங்க.
வாய மூடுறி. நாங்க என்ன உன்னால பெருசா நிம்மதி இழந்துட்டோம்? குடும்பம் உறவுன்னு இருந்தா நாளும் இருக்க தாண்டி செய்யும். அதுக்காக முட்டாள்தனமா விஷத்தை குடிச்சிட்டு சாவாங்களா? எப்படியோடி பெரிய கண்டத்திலிருந்து நீ தப்பிச்சிருக்க. இனிமேலாவது இந்த மாதிரி அசட்டுத்தனமான வேலையில செய்யாத என்ன?
ம், சாரி தேவ்.
இல்ல, நான் தான் உன்கிட்ட சாரி கேட்கணும். அந்த அளவுக்கு கடுமையா நான் நடந்திருக்க தேவையில்லை. இனிமே நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன். ஓகே? நீ என் அத்தை பொண்ணுதான், நான் ஒத்துக்கிறேன். ஏதாவது கோவத்தாபம் இருந்தா அதை என்கிட்ட காட்டு. உன்னை அடிச்சுக்கணும்னு நினைக்காத, சரியா?
ம்
எழுந்துரு, நீ எதுவுமே சாப்பிடல. உனக்கு குடிக்க நான் ஏதாவது ஜூஸ் வாங்கிட்டு வரேன், என்ன?
ம் சரி பாட்டி.
வா தேவ், நாம போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி பாட்டி. பாட்டி, கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடலாம், நீ வா.
ம் ம்.
சார்.
ஆ, ஐசியூ ரூம் அங்கே இருக்குது. நீங்கள் போய் உங்கள் ஃப்ரெண்டு மாதவி தானான்னு பார்த்துருங்க.
ம் சரிங்க சார்.
போங்க.
மாதவி, ஏய் என்னடி, ஏன்டி இப்படி செஞ்ச?
ஏய் பத்மினி, நீ எப்படி இங்க வந்த?
பாண்டியன் சார் தான் சொன்னாரு. என் ஃப்ரெண்டு பேரும் மாதவி தான். பாய்சன் சாப்பிட்டது அவளா இருக்குமோன்னு நினைச்சு என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்தாரு. ஏண்டி விஷத்தை குடிக்கிற அளவுக்கு உனக்கு என்னடி பிரச்சனை?
பத்மினி, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு நான் கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. முதல்ல இங்க இருந்து போடி, போ.
ஏண்டி, நான் உன் ஃப்ரெண்டு தானே. விஷயம் கேள்விப்பட்டு நீயா இருக்குமோன்னு பயந்து போய் இங்க தேடி ஓடி வந்திருக்கேன். ஏண்டி என்ன போ போன்னு விரட்டுற?
ஐயோ, நீ போன்னு சொன்ன போடி. கேள்வி கேட்டு ஏண்டி உயிரை வாங்குற? போடி
ஆ, நான் அப்புறம் பேசுகிறேன்.
ஹலோ பாண்டியன்.
ஆ ஹாய் தேவ்.
நீங்க எப்போ வந்தீங்க?
நான் இப்போ தான் வந்தேன்.
தேவ், நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
சரி, கொடுத்துட்டு வாங்க. அப்புறம் தேவ், மாதவி எப்படி இருக்காங்க?
போ. நானே நேர்ல வந்து உனக்கு விளக்கமா சொல்றேன். முதல்ல இங்க இருந்து போ.
ஏங்க ஏன் டென்ஷனா கத்திட்டு இருக்கீங்க? யார் இவங்க?
இவ என் ஃப்ரெண்டு தான் சிஸ்டர்.
ஏங்க அவங்கள ரொம்ப டென்ஷன் பண்ணாதீங்க, இப்பதான் அவங்க கண்ணை முழிச்சிருக்காங்க.
யாருமா இது?
அம்மா தாயே, என் பாட்டி எங்க இருக்காங்கன்னு நீ தான் எனக்கு அடையாளம் காட்டணும். என்னை எப்படியாவது அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்துடு. அவங்கள என் கண்ணு முன்னாடி காட்டு. என் பாட்டி எனக்கு காட்டு. பாட்டி, பாட்டி,
ஆ,
பூ கூடையிலேருந்து கீழே விழுந்துருச்சு.
ரொம்ப சந்தோஷம்மா. பூவும் குங்குமமும் கீழே விழுந்தா நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு பொண்ணு நீ எடுத்து கொடுக்கற, அதனால என்னோட வேண்டுதல் கண்டிப்பா பலிக்கும். இந்த பூவை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நான் என்ன பண்ண போறேன்? நான் உனக்கே வச்சு விடுறேன், குடு. திரும்ப.
பாட்டி, நான் தான்.
நீ?
ஆ, நம்ம கோவில்ல பார்த்தோமே,
ஆ, ஓ, ஆமா இல்ல, நீ எப்படிம்மா இங்க?
மாதவி என் ஃப்ரெண்டு தான்.
ஆ,
நான் பாண்டியன் சார் வீட்டில் அவரை பொண்ணை பார்த்துக்கிறதுக்காக இருக்கேன்.
ஓ அப்படியா? மாதவி, இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறத நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இல்ல பாட்டி, சொல்றதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. போ. ம்.
சரிங்க பாட்டி, நான் கிளம்புறேன்.
ம், இல்ல, ஏமா வந்ததும் கிளம்புற?
இல்லை, மாதவியை பார்க்கணுன்னு வந்தேன், பார்த்துட்டேன், அதான் நான் கிளம்புறேன்.
ம், மாதவி வீட்டுக்கு வந்ததும் நீயும் என் வீட்டுக்கு வரணும், சரியா?
ம், சரிங்க பாட்டி, நான் கிளம்புறேன் பாட்டி, வரேன்
ஆ சரி.
எல்லா விஷயத்தையும் சொன்னா.
ஓ அப்படியா தேவ்?
சார்.
ஆ வாங்க. ஆமாம், அவங்க உங்கள் ஃப்ரெண்டு மாதவி தானா?
ஆமாம் சார்,
ஓ, உங்கள் ஃப்ரெண்டு தானே? அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க, அவங்கக்கிட்டே பேசிகிட்டு இருந்திருக்கலாமே.
பேசிட்டேன் சார். நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
ஆ,
என்னவா இருக்கும்? பாண்டியன், யார் இந்த பொண்ணு?
இவங்க என் வீட்டில் இருந்து என் பொண்ணு நிஷாவை பார்த்துக்கிறாங்க. மாதவியோட ஃப்ரெண்டா?
மாதவியோட ஃப்ரெண்டா?
ஆ மிஸ்டர் தேவ் வாங்க, மாதவியை பார்க்கலாம்.
ம், ஓகே.